வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களது தங்கை கனிமொழி அவர்களுக்கு போன் போட்ட நடிகர் விஜய். அப்படி எதற்காக நடிகர் விஜய் அவர்கள் திடீரென கனிமொழி அவர்களுக்கு போன் போட்டு பேசினார் என்பது பற்றியும், இந்த உரையாடல் எவ்வளவு நேரம் நீடித்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி தொகுதி எம்பியுமான கனிமொழி அவர்கள் நேற்றைய தினம் தன்னுடைய 56வது பிறந்தநாளை கொண்டாடினார். அவருக்கு அரசியல் கட்சி தலைவர்களும் தொண்டர்கள் பலரும் நேரிலும் தொலைபேசி வாயிலாகவும் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிலையில் கனிமொழி அவர்கள் தனது பிறந்தநாளை முன்னிட்டு முன்னாள் முதலமைச்சரும் தன்னுடைய தந்தையுமான கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்களை சந்தித்தும் வாழ்த்து பெற்றார். இதற்கிடையில் நடிகர் விஜய் அவர்கள் கனிமொழி அவர்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் கனிமொழியின் தாயார் ராஜாத்தி அம்மாள் குறித்தும் நடிகர் விஜய் அவர்கள் அக்கறையுடன் நலம் விசாரித்திருக்கிறார். அதேபோல் தூத்துக்குடி நெல்லை பகுதி மக்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் நிவாரண உதவி கொடுத்ததற்கும் கனிமொழி அவர்கள் நடிகர் விஜய் அவர்களுக்கு நன்றி தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறாக இந்த உரையாடல் சுமார் 10 நிமிடங்கள் நீடித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கப் போகிறார் என்று கூறப்படும் நிலையில் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களின் பிறந்தநாளுக்கும் நடிகர் விஜய் அவர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. திமுக எம்பி கனிமொழி அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு நடிகர் விஜய் அவர்கள் கனிமொழி அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.